அகநானூறு பாடல். நெய்தல் பரதவனுடன் உப்பு விளைத்தல். திணை: நெய்தல். துறை: அல்லகுறிப்பட்டுப் போகாநின்றவன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: அம்மூவனார். பாடப்பட்டவர்: தலைமகள். பொன் அடர்ந்தன்ன உள் இணர் செருந்திப் பல் மலர் வேய்ந்த நலம் பெறு கோதையள் திணி மணல் அடை கரை அலவன் ஆட்டி அசைநல் இருந்த ஆய் தொடிக் குறுமகள் நலம்சால் விழுப்பொருள் கலம் நிறை கொடுப்பினும் பெறல் அருங்குறையள் ஆயின் அறம் தெரிந்து நாம் உரை தேயம் மரூஉ பெயர்ந்து இரு நீர்ச் சேர்ப்பின் உப்புடன் உழுதும் பெரு நீர்க் கூட்டம் புணையொடு பொக்கும் படுத்தனம் பணிந்தனம் அடுத்தனம் இருப்பின் தருகுவன் கொல்லோ தானே விரி திரைக் கண் திகழ் முத்தம் கொண்டு ஞாங்கர் தேன் இமிர் அகன் கரை பகுக்கும் கானல் ஆம் பெருந் துறை பரதவன் எமக்கே. பொன் நிறத்தில் நெருக்கமாகப் பூத்த செருந்தி மலர்களைக் கொண்டு கட்டிய அழகிய மாலை அணிந்தவள், அழகிய வளையல்களை அணிந்த இளம் பெண். அவள் கடற்கரையில் திணிவான மணலில் நண்டுகளை விளையாட விட்டுக் காற்று வாங்கிக் கொண்டு அமர்ந்திருக்கிறாள். அவள் அழகும் நற்குணமும் நிறைந்தவள். அவளுக்கு நிறைய செல்வத்தைக் கொடுத்தாலும் அவளை அடைவது கடினம். இருப்பினும் அறம் இன்னதென்று அறிந்த நாம் அவள் இருக்கும் இடத்தை விட்டு வேறு ஒரு இடத்துக்குச் சென்று அவனோடு சேர்ந்து உப்பு விளைவிப்போம். பெரிய நீர்நிலைகளில் படகில் சென்று மீன் பிடித்து அவளை அடைய முயற்சிப்போம். அவளைப் பணிந்து அவளைச் சார்ந்து அவள் அருகிலே இருந்தால் பெரிய அலைகளில் முத்துக்களைக் கொண்டு வந்து தேன் நிறைந்த கடற்கரையில் பகிர்ந்து கொள்ளும் பரதவன் எனக்கு அவளைத் தருவானோ? தலைவன் ஒருவன் பொன்னிற செருந்தி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தலைவியைப் பற்றியும் அவளைப் பிரிய நேர்ந்ததையும் கூறுகிறான். அவள் அழகும் குணமும் நிறைந்தவள். அவளைப் பெறுவது அரிது எனினும் அறம் கருதி அவளுடன் உப்பு விளைவித்து கடலில் மீன் பிடித்து எப்படியாவது அவளை அடைய முயற்சி செய்து அவளருகே பணிந்து இருப்பேன் என்றும் பரதவன் குலத் தலைவனாகிய நான் அவளை அடைவேனோ என்றும் தன் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறான்.